அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayamenugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு கிரக வலிமை. ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் வலிமையாக இருக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த கிரகம் நீசமாக இருக்கக்கூடாது, அஸ்தங்கமாக இருக்கக்கூடாது, வக்ரமாக இருக்கக்கூடாது, திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது, பாதகத்தில் இருக்கக்கூடாது, லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. இந்த அமைப்புகளில் இல்லாமல் இருந்தாலே அந்த கிரகம் வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். வலிமைனா உச்சம், ஆட்சி, தன் வீட்டை தானே பார்ப்பது, இந்த மாதிரி அமைப்புலாம் அந்த கிரகத்துக்கு வலிமைத்தன்மையை அதிகமாக கொடுக்கும். அந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் யோகியாகவோ கர்ணநாதனாகவோ வந்துவிட்டு நல்ல நிலைமையில் இருந்தால் அதீத பலம் பொருந்திய கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.